தமிழக பட்ஜெட்டை வந்து எப்படி இருக்கு?
அதான் நேத்தே அங்க பழனியில சொன்னதுதான். 2006 நம்மளுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் வந்த பல விஷயங்கள் இந்த வாட்டி பட்ஜெட்ல அறிவிச்சதை தேமுதிக சார்பா வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல முக்கியமான ஒரு விஷயமாக எப்பவுமே மதிய உணவு திட்டம் நமக்கு இருந்தது ஸ்கூல் பசங்களுக்கு. காலை உணவு திட்டத்தை 2006 தேர்தல் அறிக்கையிலே கேப்டன் அறிவிச்சிருந்தாரு. அதை வந்து இந்த திமுக அரசு இப்போ தமிழ்நாட்டில் அந்த காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்ததை தேமுதிக வரவேற்கிறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா விவசாயிகளை வந்து வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று பயிற்சி அளிப்பது 2006 தேர்தல் அறிக்கையிலே, முதல் தேர்தல் அறிக்கையிலே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில வந்து ஜப்பான், சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை அழைத்து சென்று பயிற்சி அளிப்போம் என்பதும், விவசாய கடன் தள்ளுபடி அப்படின்றதும், வேலை வாய்ப்பு இது போன்ற விஷயங்கள் நாங்கள் 2006 சொன்னது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த பட்ஜெட்ல அறிவித்ததால் நாங்கள் அதை வரவேற்கிறோம் என்று நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல மும்மொழி கொள்கையில தமிழ் மொழி தமிழகம் முழுவதும் கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படின்றதான் கேப்டனுடைய வழி, அதுவே தான் எங்கள் வழி. அதே மாதிரி தொகுதி சீரமைப்பில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டால் தேமுதிக தமிழக அரசுடன் கைகோர்த்து தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்றதையும் நாங்க சொல்லியிருக்கோம்.
அந்த தமிழக பட்ஜெட்டை வந்து சில சில குற்றச்சாட்டை வந்து கூட்டணி கட்சிகளே வைக்கிறார், திருமாவளவனே வைக்கிறார்.
அதுதான் நேத்து சொன்னோம்.
எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒதுக்குனா கரும்பு விவசாயிகளுக்கு.
அதாங்க, ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதனால அவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட தான் அதற்கான பதில் நீங்க கேட்கணும். எங்களை தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 2006 தேர்தல் அறிக்கையில வந்தது பல விஷயங்கள் இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சதுனால தேமுதிக சார்பா அதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்லிடுறோம்.
தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக போராட்டம் நடத்தினா பெரிய தலைவர்கள்லாம் வீட்டு சிறையில் வைக்கிறாங்க, போராட்டம் பண்ணவர்களை கைது பண்றாங்க. இதே திமுக மட்டும் மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணா காவல்துறை அனுமதி வழங்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான், இது யூஸ்வலா இது நடக்கிறதுங்களே, இப்ப நேத்து கிடையாது. இது வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் அப்படிதான். அது வந்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா நடக்கிற ஒரு விஷயம்தான் இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உண்மையின் பக்கம் நிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு குரல் கொடுக்கிறோம், ஒரு மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறோம்னா நிச்சயமாக தமிழக அரசு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இதுல வந்து யாரையும் வந்து அடக்குவதோ பண்றது வந்து நிச்சயமா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது எங்களுடைய கருத்து.
2026 தேர்தல் முன்னோட்டமா இருக்குமா அந்த பட்ஜெட் வர இருக்கிறதுனால தேமுதிகவோட அரசியல் நிலைப்பாடு?
இல்ல, அப்படி கிடையாது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. எனவே அது பத்தி கூட்டணியை பற்றியோ தேர்தல் வியூகத்துக்காகவோ சொல்லப்பட்டது கிடையாது. இது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்ற ஒரு ஒரு விஷயத்திலையும் தெளிவா இருக்கும். 2006 முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் வந்ததை இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழக அரசு அறிவித்ததால அதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம்.